நல்லாவே நீங்கள் எதுவுமே சாதிக்கலாம். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை செய்தால் சலிக்காமல் செய்யணும். 12 திங்கக்கிழமை செய்யணும். வீடு வாங்கிறதுக்கு புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் விளக்கு போடுங்க. 12 புதன்கிழமை நெய் விளக்கு போடுங்க, கிடைக்கும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, ராமா என்ற ரெண்டெழுத்தினால். இது கம்பர் பாடின பாடல், கம்பராமாயணத்தில் வருது. ராமாங்கிற ரெண்டு எழுத்து நீங்கள் சொன்னால் பிறவி பிணியே தீருமா. விஷ்ணு சஹஸ்ரநாமம் 1008 நாமாவும் பாட உங்களுக்கு நேரம் இல்லையா? முடிஞ்ச நேரமெல்லாம் ராம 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 ராமன்னு ஜபம் பண்ணுங்க. சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கோதண்டராமர் படத்தை வச்சு வணங்குங்க. சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி தினமும் கும்பிடுங்க. ராம ராம ராமன் நீங்கள் சொன்னாலே போதும், வேற ஒரு இதுவும் சொல்ல வேண்டாம். பெண்ணுக்கு நல்ல வரன் அமைய என்ன செய்ய வேண்டும்? நல்ல வரன் அமையதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு, வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகர் கோயிலுக்கு போய் 3 நெய் தீபம் போட்டு முருகருக்கு செவ்வரளி சாத்தி உங்கள் பொண்ணுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதகத்தை ஜெராக்ஸை சுவாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணணும். கல்யாணம் வந்துடும்.
கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக உத்திரத்தில் புள்ளையும் ஊரணியில் வயலுன்னு சொல்லுவாங்க. சொத்து சுகம் இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் முக்கியமாக நடக்கும். நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. பேக் பெயினுக்கு நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை சொன்னீங்கன்னா அருமையான எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. நீங்கள் வேலை அது ரொம்ப முடியலைன்னா ஒரு வாரம் 10 நாள் லீவ் எடுங்க. ஒரேடியாக லீவ் எடுத்தால் வேலையில் பிரச்சனை வந்துடாதா? பார்த்துக்கோங்க. கும்பராசிக்கு இப்போ 9ஆம் பார்வையாக குரு பார்க்கார். ரொம்ப நல்ல நேரம். சனியோட இது இருந்தாலும் குரு பார்க்கறதுனால நிவர்த்தி கிடைக்கும். இதுபோல் விஷயங்களோட விசாக நட்சத்திரம் முருகருக்குள்ள நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு போய் நீங்கள் அர்ச்சனை செய்து கும்பிட்டா நல்லா இருப்பீங்க.